ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக மன இருக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக இன்றைக்கும் லூக்காசு விசேஷம் முதலாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் இந்த முதலாம் அதிகாரத்தில் இந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் சகரியா எலிசபெத் இவர்கள் கர்த்தரிட்ட பணியை அவர்கள் இருவருமாய் சேர்ந்து செய்து வந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள் அதாவது சகரியா என்கிற ஆசாரியனும் அவனுடைய துணைவியாக எலிசபத்தும் இப்படி காணப்பட்டார்கள் ஆனால் அவர்களுக்கு ஒரு சங்கடம் என்ன கேட்டால் அவர்களுக்கு பிள்ளை இல்லாது இருந்தது அதே போல இருவரும் வயது சென்றவர்களாக இருந்தார்கள் இப்படிப்பட்டதான சந்தர்ப்பத்தில் ஆசாரிய ஊழியத்தின் முறைமையின்படி காட்டுகிறதுக்கு அவனுக்கு சீட்டு விழுந்தது அவன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் சென்று அந்த தூபங்காட்ட சென்றிருக்கும் பொழுது ஒரு சம்பவம் கேட்டால் அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஒருவன் நின்று அவனுக்கு தரிசனமான ஒரு தூதன் அவனுக்கு தரிசனமானான் ஆனால் அந்த தரிசனத்தை கண்டவுடன் அவன் என்னாயிற்று கேட்டால் சகரியா அவனை கண்டு கலங்கி பயம் அடைந்தான் அடுத்த வசனம் எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு வாக்கியம் இந்த காலவேளையில உங்களுக்கும் அதை ஒரு வார்த்தையாக தேவ வார்த்தையாக ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன் என்னவென்று கேட்டால் தூதன் அவனை நோக்கி சகரியாவே பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படியானால் வயது சென்றிருந்த போதிலும் தனக்கு ஒரு பிள்ளை என்கிற ஒரு ஏக்கம் அவனை வாட்டி கொண்டிருந்தது அவனுடைய மனைவியும் வாட்டி கொண்டிருந்தது அவர்கள் அதை புறம்பே சொல்லவில்லை கேட்டால் அவன் ஒரு மற்றவர்களுக்கு ஊழியை செய்கிறவன் தங்கள் உள்ளத்துக்குள்ளே அதை வைத்துக் கொண்டு கர்த்திலே மாத்திரம் முறையிட்டுக் கொண்டிருந்தான் இப்படிப்பட்ட நேரத்தில் தான் வயது சென்றவர்களாக இருந்த வேளையிலே தேவன் ஆகிய கர்த்தர் தம்முடைய தூதனை அவனுக்கு முன்பாக அனுப்பி ஒரு வார்த்தை சொன்னார் என்னவென்று கேட்டால் சகரியாவை நீ பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது இந்த காலையில் கூட என் வேண்டுதல் இன்னும் கேட்கப்படவில்லையே நாளாக கேட்டு யார்ட்டையும் சொல்ல முடியலையே கர்த்த இடத்துல மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிறவர்கள் யாராக இருந்தால் இந்த கால உங்களுக்காக கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சொல்லுகிறார் பயப்படாதே பயப்படாதே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது மாத்திரமல்ல அந்த வேண்டுதல் என்ன என்று அதற்குரிய பதில் நான் சொல்கிறார் உன் மனைவியாக எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் மாத்திரமல்ல அவனுக்கு என்ன பேரிடனும்னு கூட சொல்லிவிட்டார் ஆனால் இந்த சங்கிரியாவுக்கு அது கொடுத்த ஒரு சந்தேகம் இதை நான் எப்படி அறிவேன் கர்த்தர் அவனுக்கு நல்ல ஒரு அடையாளத்தையும் கொடுத்தார் குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ ஊமையினாயிருப்பாய் பேச முடியாது அவன் அமைதலா இருந்தான் இந்த கால கர்த்தர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பாராக நீங்கள் நிறைய ஜபிதர்கள் பதில் கிடைக்கும் இல்லை இந்த கால தீர்க்க தரிசனமாய் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது எதை கேட்டாயோ அதை நீ பெற்றுக்கொள்ள கொள்ள தேவனாய கர்த்தர் அருள் செய்வாராக சுத்தம் எங்கள் நல்ல பிதாவே இந்த காலை வேலையில் தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உங்களுக்கு நன்றி இந்த வார்த்தைகளின்படியே நாங்கள் எதை கேட்டிருக்கிறோமோ எதற்காக பயந்து கொண்டிருந்தோமோ அந்த பயம் நீங்கப்பட்டவர்களாக நீர் எங்களுக்கு தந்த வார்த்தையின்படியே உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்கிற நிச்சயத்தோடு இந்த நாளையும் எதிர் ஒரு நாட்களையும் சந்திக்க கிருப்பை தாரும் கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்தும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் பயப்படாதீர்கள் வார்த்தை நம்புங்கள் உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது காட் பிளஸ் யூ அபண்டன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஆமேன்